Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலத்துல யாரெல்லாம் வீடு வாங்குவதற்கு அல்லது வீடு கட்டுவதற்கு யோகா இருக்கு, இதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே லைஃப்ல ஏதாவது ஒரு வீடு வேணும். கண்டிப்பாக நம்ம குடியிருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அப்படிப்பட்ட இடம் அல்லது வீடு நம்ம எல்லாருக்கும் அமையுமான்னா இது வரைக்கும் எல்லாருக்கும் அமையறதுக்கான வாய்ப்பு இல்லை. நம்ம எல்லாருமே இப்ப இங்க வீடு அப்படின்னா நம்ம சொந்த வீடு கட்டுறது, சொந்த வீடு வாங்குறது, இதை பத்தி தான் பார்க்க போறோம். எல்லாருக்கும் வீடு யோகம் இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு வாடகை வீட்டுல இருக்கலாம், அது எளிமையான சின்ன வீடா இருக்கலாம், பெரிய வீடா இருக்கலாம், வசதியான வீடா இருக்கலாம், ஆடம்பரமான பங்களாவா கூட இருக்கலாம். ஆனா நமக்கான ஒரு தனிப்பட்ட வீடு கட்டுறதுக்கோ அல்லது வீடு வாங்குவதற்கோ அல்லது நிலம் வாங்குவதற்கோ இதுக்கான யோகம் இருக்கா? இதுதான் இந்த சனி பெயர்ச்சியில நம்ம மெயினா பார்க்க போறோம். நம்முடைய எல்லாருக்குமே நமக்கு ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு லட்சியங்கள்ல நம்முடைய லைஃப்ல நம்முடைய லட்சியங்கள்ல இது ஒன்று வீடு கட்டுவது அல்லது வாங்குவது. அந்த அடிப்படையில பார்க்கிற போது சனி பகவான் இப்ப பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி அவர் வந்து பயிற்சி ஆகிறார். எப்ப பயிற்சி ஆகிறார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இது வரைக்கும் கும்பராசில சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் அன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு மீன ராசியில கோச்சாரத்துல சஞ்சாரம் பண்றார். பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், சனி பகவானுடைய பெயர்ச்சி காலங்கள் சுமார் இரண்டரை ஆண்டுகள். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இந்த தடவை பாத்தீங்கன்னா அவர் மீன ராசியில கிட்டத்தட்ட சுமார் ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் இருபத்தி ஆறு மாதங்கள் மட்டுமே அங்க சஞ்சாரம் பண்றார். இந்த இருபத்தி ஆறு மாதத்துல அவர் பாத்தீங்கன்னா மீன ராசியில என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னா பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, ரேவதி நட்சத்திரம் இருக்கு. இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர் சஞ்சாரம் பண்ண போறார் இந்த இருபத்தி ஆறு மாசமும். இந்த இருபத்தி ஆறு மாசத்துல இவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல யாருக்கெல்லாம் இடம் வாங்குவதற்கு, நிலம் வாங்குவதற்கு, அல்லது வீடு வாங்குவதற்கு, அல்லது கட்டின வீடு வாங்குவதற்கு யோகம் இருக்கு, இது மட்டும்தான் நம்ம இப்ப பாக்குறோம். இதுல சொன்ன ராசிகள்ல பிறந்தவங்க அத்தனை பேரும் பெருசா சந்தோஷப்படாதீங்க, சொல்லாதவங்க யாரும் வருத்தப்படாதீங்க. எல்லோருக்கும் ஏதோ ஒரு விதத்துல இறைவன் கொடுப்பனை இருக்கு. அந்த கொடுப்பனை என்னங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்கு. அப்புறம் எதுக்கு இங்க பாக்குறோம் அப்படின்னா அதை நிறைவேற்றக்கூடியவர் யாரு அப்படின்னா அந்த உலகத்துல நம்முடைய சின்ன ஆசைகள்ல இருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆகணும்னா அதுக்கு முக்கியமான கிரகம் சனி பகவான் மட்டும்தான். ஏன்னா சனி பகவானுக்கு மட்டும்தான் அவருக்கு கும்பராசியை நம்ம முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க. கும்பராசி இந்த சோடியாக்ல பதினோராவது ராசி. பதினோராம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில் நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தி பண்ணக்கூடிய இடம்.
அங்க சனி பகவான் கோச்சாரத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல அங்கிருந்து தான் இப்ப மீன ராசிக்கு போறார். அந்த அடிப்படையில பார்க்கிற போது ஃபர்ஸ்ட் நீங்க மேச ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எனக்கு மேசராசியில பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி வருங்கிறாங்க, அதுலயும் விரைய சனி வருங்கிறாங்க. நான் எப்படி வீடு கட்டுவேன், அப்படி அல்லது வீடு வாங்குவேன், இடம் வாங்குவேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே முதல்ல தெரிஞ்சுக்கங்க, முதலீடுன்னு அர்த்தம். அது நம்ம ஒரு இடம் வாங்குறோம், வீடு வாங்குறோம்னா அது இன்வெஸ்ட்மெண்ட் தான், முதலீடு தான், அது விரயம் என்பது இல்லை. நம் முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, அதை சுப விரயமா மாத்துங்கிறதுக்காக தான் நம்ம ஒரு வீடு வாங்குறோம் அல்லது திருமணம் பண்றோம். ஸோ உங்களுடைய ஜாதகத்துல மேச ராசியில பிறந்த உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார், ஏழரை சனியா இருக்கிறார். ஏழரை சனியில தான் எப்படி எங்களுக்கு இதெல்லாம் நடக்கும்னு நீங்க கேட்கறது புரியுது. பொதுவாகவே ஏழரை சனியில தான் இது வரைக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இது வரைக்கும் லைஃப்ல திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு டிலே ஆனவங்களுக்கு திருமணம் நடக்கும். இது வரைக்கும் வீடு கட்டாதவங்களுக்கு வீடு கட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உருவாகும். ஆக இதெல்லாமே ஏழரை சனியுடைய நற்பலன்கள். அந்த அடிப்படையில பார்க்கும்போது சனி பகவான் மேசராசியில பிறந்தவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த காலங்கள்ல நீங்க எதையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வையிடுவார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கான வாய்ப்புகள், வசதிகள், குடும்பங்கள் அதெல்லாம் சொல்லக்கூடியது. நீங்க ஒரு வீடு கட்டினீங்கன்னா அந்த வீட்டுல குடியிருப்பதற்கான வாய்ப்பு, அந்த குடும்பம், அந்த டாக்குமெண்ட் உங்க கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், உங்க கையில இருக்கக்கூடிய பத்திரங்கள் பூரா உங்க கைக்கு வர்றது. சனி பகவான் மேசராசியில பிறந்தவங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆறாம் இடம் லோன் வாங்கி, கடன் வாங்கி நீங்க இடம் வாங்குவதற்கு, மனை வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு, கட்டின வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுக்கு ஏழரை சனியா இருக்கக்கூடிய சனி பகவான் தான் உங்களுடைய மேசராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். கடந்த காலங்கள்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு தெய்வ அனுகூலம் இருந்ததோ இல்லை, இப்போ உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருக்கு. ஆக ஒரு பக்கம் ஏழரை சனி உங்களுக்கு சுப விரயத்தை செய்தால் கூட ஒன்பதாம் இடம் பாக்கியம். எல்லாத்துக்குமே ஒரு பாக்கியம் வேணும் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. எல்லாருக்கும் ஒரு அதிர்ஷ்டம் வேணும்னா அந்த அதிர்ஷ்டம் தான் ஒன்பதாம் இடம். அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மேசராசியில பிறந்த உங்களுக்கு இதற்கான வாய்ப்புகளை சனி பகவான் தன்னுடைய காலகட்டங்கள்ல உங்களுக்கு உருவாக்குவார். எப்ப நடக்கும்? அடுத்த கேள்வி இருக்கு. இந்த வீடு கட்டுவதற்கு, வாங்குவதற்கு, அல்லது ரெடி வீடு கட்டின வீடு வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் யோகம் தன்னுடைய பேச்சு ஆரம்பத்திலே அவர் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கண்டிப்பாக பலன் செய்வார். சில பேருக்கு உடனே செய்வார், சில பேருக்கு கொஞ்சம் காலம் தாழ்த்தி செய்வார், உங்களுக்கு கூடிய தசாபுக்தியை பொறுத்து. ஆனா அதற்கான யோகம் இருக்காருன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ரிஷபராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த அதிர்ஷ்டத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்ப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார்.
ஐந்தாம் இடம் தான் உங்க வீட்டில் நடக்கக்கூடிய சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள். அது மட்டுமல்ல, உங்க சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். எட்டாம் இடம் அப்படின்னாலே நீங்க கடன் வாங்குறது. ஆக நீங்க கடன் வாங்கி இதெல்லாம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அடுத்தபடியாக மிதுன ராசியில நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா கோச்சாரத்துல உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். ஒரு ப்ராப்பர்ட்டி சொத்து வாங்கல உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வம், செல்வாக்கு கூடுவதற்கான வாய்ப்பு. அதுலேயே மிதுன ராசியில பிறந்த நீங்க பத்தாம் இடத்துல சனி வரும் காலங்கள்ல பெயர் போன ஒரு நல்ல ஒரு இடங்கள்ல அல்லது ஊர்ல நீங்க வீடு வாங்குவதற்கு, கட்டின வீடு வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கான யோகம் இருக்கு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். பன்னிரெண்டாம் இடம் முதலீடு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு உங்களுடைய நான்காம் இடத்தையும் பார்க்கிறார். நான்காம் இடம் பர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி. ஆக யாரெல்லாம் சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், லேண்டு வாங்கணும், ஆர் ரெடி பில்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய காலகட்டங்கள்ல கண்டிப்பா இருக்கு. அடுத்தபடியாக நீங்க வந்து சிம்ம ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சிம்ம ராசியில பிறந்த எங்களுக்கு இப்ப அஷ்டம சனின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அஷ்டம சனி ஒரு பக்கம் நடக்குது, அவரால் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் நிறைய நன்மைகளும் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. ஏன்னா சனி பகவான் எட்டுல இருந்தாலும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்தை பார்வையிடுவார். பத்தாம் இடம்னாலே நான் சொன்னேன் மெஜஸ்டிக்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் மாடி வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் உண்டு. ஏன்னா இந்த பலன் நம்ம பார்க்கறதே யாரெல்லாம் இடம் வாங்குவீர்கள், யாரெல்லாம் வீடு கட்டுவீங்க, அல்லது யாரெல்லாம் கட்ட வீடு வாங்குவீங்க, அல்லது வீடை யாரெல்லாம் எக்ஸ்டென்ஷன் பண்றீங்க, விரிவாக்கம் பண்றீங்க. குறிப்பா நீங்க வந்து ஒரு காம்பவுண்ட் சுவர் கட்டலாம், ஒரு மாடி வீடு கட்டலாம், அல்லது ஒரு போர்ஷனை எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். எதுவாக இருந்தாலும் நீங்க சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நான் மாடியில எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மாடி வீடு கட்டுறதுக்கு அல்லது அப்பார்ட்மெண்ட்ல நீங்க வாங்குறதுக்கு இதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறையவே உங்களுக்கு உண்டு. ஸோ இதெல்லாமே நீங்க உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு கொடுக்கும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக சிம்மராசியில பிறந்த எங்களுக்கு அஷ்டம சனி, அதனால எங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறது இல்லை. சனி ஒரு சில தடைகளை உண்டு பண்ணாலும் நிறைய நன்மைகளையும் உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்தபடியாக நீங்க கன்னி ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்க கன்னி ராசிக்கு ஏற்கனவே கண்டச்சனி இருக்கு. அவர் கண்டச்சனியா வந்துட்டாரு, எங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு நீங்க கேட்கறது புரியுது. கண்டச்சனிக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லை. சனி பகவானுடைய இருபத்தி ஆறு மாதங்கள் நீங்க யாரும் லேண்ட் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கோ, அல்லது கட்ட வீடு வாங்குறதுக்கோ, அல்லது வீடு எக்ஸ்டென்ஷன் பண்றதுக்கோ எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கோ வாய்ப்பு இல்லாமல் இல்லை. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுகிறார் கன்னி ராசிக்கு.
ஒன்பதாம் இடம் நான் முதலே சொல்லிட்டேன், தெய்வ அனுகூலம்னு சொல்லிட்டேன். சனி பகவான் உங்களுடைய ராசியும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தையும் பார்க்கிறார். எப்பயுமே நான்காம் இடம் தான் நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள். ஸோ அதெல்லாமே வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பை சனி பகவான் உண்டு பண்ணுவார். கடந்த காலங்களில் எங்கெல்லாம் நீங்க வீடு தேடிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த நிலைமைகள்லாம் மாறி எங்க நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதற்கான சூழ்நிலைகள் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. நீங்க தனுசு ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தனுசு ராசி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலேயே கோச்சாரத்துல சனி பகவான் இருக்கார். அப்ப நான்காம் இடம் அப்படின்னு சொன்னாலே அவர் மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு போறார், நிலையாக இருக்கக்கூடிய சொத்து. அவர் உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். நீங்க லோன் வாங்கி கடன் வாங்கி ஒரு பேர் போன ஊர்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டில அல்லது பெரிய சிட்டில அந்த மாதிரி இடங்கள்ல நீங்க லேண்டு வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு அல்லது கட்டு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. நீங்க துலா ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு போறார். அப்ப யாரெல்லாம் துலா ராசியில பிறந்த நீங்க பழைய பொருளை பழைய ப்ராப்பர்ட்டியை கொடுத்துட்டு புதுசா ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிற மூன்றாம் இடம் இருக்கும் பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்றது, நீங்க உங்களுடைய பழைய ப்ராப்பர்ட்டி எதுவாக இருந்தாலும் கொடுத்துட்டு புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, புது ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இது அத்தனைக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் துலா ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. நீங்க கும்பராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இது வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு. இரண்டாம் இடம்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் கையில பணம், தனம், டாக்குமெண்ட்ஸ், பத்திரங்கள் இதெல்லாம். அந்த சனி பகவான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்தை பார்வையிடுகிறார். நான்காம் இடம் தான் சொத்துன்னு நான் சொன்னேன். அந்த சனி பகவான் அது மட்டும் இல்ல, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்தை பார்வையிடுகிறது உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை. நீங்க இடம் வாங்குறதுக்கு, வண்டி வாங்கின, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, குறிப்பா கட்டின வீடு வாங்குறதுக்கு, வீடு கட்டுவதற்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். ஆக இந்த ராசியில விட்டு போடாத யாரும் பெருசா ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. உங்களுக்கும் இதற்கான பாக்கியங்கள் நிறைய இருக்கு. ஆனா எல்லாருக்குமே இந்த மாதிரி வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கட்டின வீடு வாங்கணும், அல்லது அப்பார்ட்மெண்ட்ல வீடு வாங்கணும், மாடி வீடு வாங்கணும், இண்டிவிஜுவல் வில்லாஸ் கட்டணும் அப்படின்னு வாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் ரெகுலரா செய்யுங்க. இந்த சனி பகவானுடைய காலத்துல முதல்ல லேண்டு வாங்கணும் அப்படின்னாலே, இடம் வாங்கணும்னாலே நமக்கு அனுகூலம் செவ்வாய் பகவானுடைய அனுகூலம் கண்டிப்பாக வேணும். இங்க சனி பகவானுடைய அனுகூலம் இருந்தாதான் அந்த ஆசைகள் பூர்த்தியாக நம்ம அதுல குடியேறதுக்கான ஒரு வாய்ப்புகளே இருக்கு. அந்த அடிப்படையில பார்க்கிற போது நீங்க வந்து எங்கெல்லாம் வந்து சனிக்கிழமை அல்லது சனி பகவானுடைய அனுகூலத்தை வாங்கினீங்களோ உங்களுக்கு அதுக்கான நற்பலன்கள் கிடைக்கும். இதற்கு ஒரே ஒரு வழிதான், உங்களுக்கு நீங்க எந்த வயதினராக இருந்தாலும் உங்களுக்கு வயதுக்கு மூத்த ஒண்ணு தாய் தந்தையர்கள் அல்லது வயதுக்கு மூத்தவர்கள் அல்லது இயலாமையாக இருக்கக்கூடியவர்கள், உடல் ஆரோக்கிய குறைவுள்ளவர்களுக்கு இவர்களுக்கு உடலாலும் உள்ளத்தாலும் செய்கையாலும் நீங்க நன்மையை செய்கின்ற பொழுது உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். அப்படிப்பட்ட சனி பகவானை வணங்குவோம், போற்றுவோம். நன்றி, வணக்கம்.